என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கேளம்பாக்கம் ஊராட்சியில் தேசிய போலியோ சொட்டு மருந்து சிறப்பு முகாம் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து முகாமை துவக்கி வைத்தார். தேசிய தீவிர போலியோ சொட்டு மருந்து முகாம் இந்தியாவில் கடந்த முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த பதினான்கு ஆண்டுகளாக போலியோ நோய் தாக்கம் இல்லாத நாடாக இந்தியா இருந்து வருகிறது. வரும் காலங்களிலும் போலியோ தாக்கம் இருக்கக்கூடாது என்பதற்காக போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் ஊராட்சியில் கேளம்பாக்கம் அரசினர் ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பாக இரண்டு இடங்களில் முகாம்கள் அமைத்து ஒன்று முதல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு வருகிறது. கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாம் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் எம்எல்ஏவும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலரும் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுத்து முகாமினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் லைன் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கரன், வார்டு உறுப்பினர்கள், அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள், செவிலியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.